நடிகர் ajith அதாவது தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகி முப்பத்தி மூணு வருடம் ஆயிடுச்சு அப்படின்னு அவர் வந்து ஒரு நன்றி உரையை அறிக்கையாக வெளியிட்டார். முதல்ல நிறைய பேருக்கு என்ன கேள்வி அப்படின்னா, சார் முப்பத்தி மூணு வருஷங்கிறது சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. ஒன்றா முப்பது வருஷத்துக்கு கொண்டாடிக்கலாம், இல்லை முப்பத்தி ஐந்து வருடங்கள் நாற்பது வருடங்கள் அப்படின்னு ரவுண்டாக கொண்டாடலாம். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் முப்பத்தி மூணாவது வருஷம் நான் வந்து சினிமாவுக்கு வந்து நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அறிக்கை விடுறீங்களே அப்படின்னு அதை நிறைய பேர் சந்தேக கண் கொண்டும் பார்க்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ajith அந்த அறிக்கையில் சொன்ன பல விஷயங்கள் அவர் எதற்காக இந்த அறிக்கையை தயாரித்துள்ளார் அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுதுன்னு அவரை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, ஏன் இப்போ அவசர அவசரமாக முப்பத்தி மூணு வருட அறிக்கை அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பித்திருக்கிற விஜய், அவருக்கு கூடுகின்ற கூட்டம், ஃபாலோ பண்ணுகிற இளைஞர்கள், இதையெல்லாம் பார்த்து ajith அவர்கள் வயித்தெரிச்சல்ல தான் இந்த ஒரு அறிக்கையை வெளியிட்டு, அதாவது முப்பத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு அதனால் உங்களுக்கெல்லாம் நன்றிங்க அப்படின்னு சொல்கிற சாக்கில் என் ரசிகர்களை நான் எப்போதும் சுயநலத்துக்காக பயன்படுத்த மாட்டேன், என்னுடைய தனிப்பட்ட லாபத்துக்காக பயன்படுத்த மாட்டேன்னு அறிக்கையில் சொல்லியிருக்காரு. இதே விஷயத்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கையை விட்டார், இதே மாதிரி சம்மந்தமில்லாத அறிக்கை தான், அதுலேயும் இந்த விஷயத்தை வந்து முன்னெடுத்தார். இதற்கு முன்னாடி அவர் அப்படி சொன்னதே கிடையாது. ஆனால் இந்த ரெண்டு டைம் ஏன் இந்த ஷார்ட் டைம்களை சொல்லணும் அப்படின்னா, இது அப்பட்டமான ஒரு வைத்தெரிச்சல். விஜயின் அந்த அரசியல் வருகைக்காக ajith அவர்கள் செம்ம கடுப்பில் இருக்காரு. அவர் அரசியலில் ஜெயிப்பதை ரஜினி போலவே அஜித்தும் ஒரு மனதா விரும்பலை அப்படிங்கிறதும் தெரியுதுன்னு ரசிகர்கள் அஜித்தை வந்து குறிப்பாக விஜய் ரசிகர்கள் அஜித்தை கடுமையாக சாடுறாங்க. அதாவது ரசிகர்களை என் சுயலாபத்துக்கு யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்ன ajith என்ன சொல்றாரு கடைசியா, நான் வந்து மோட்டார் ரேசிங்கில் கலந்து கொள்கிறேன், அதற்கு உங்கள் ஆதரவு தயவு செய்து தாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஏப்பா இது வந்து ரசிகர்களை சுயலாபத்துக்கு பயன்படுத்துறது இல்லையா? நீ படத்தோட கதை திரைக்கதை எதை பற்றி கவலைப்படாமல் ஏதோ வந்தாமா, கூலிங் கிளாஸ் போட்டாமா, கோட் சூட்டு போட்டு நடந்தோமா, நாலு பஞ்சில் பேசமா, தன்னை சுற்றியுள்ள எல்லாரையும் தனக்கு ஜால்ரா அடிக்க வச்சோமா அப்படிங்கிறதையே தொடர்ந்து ஒவ்வொரு படத்துலையும் பண்ணிட்டு இருக்கீங்களே, இதை வந்து உங்கள் ரசிகர்கள் பார்த்து ஹிட் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு good bad ugly. இப்போது இதெல்லாம் நீங்கள் ரசிகர்களை சுயலாபத்துக்கு பயன்படுத்தலை அப்படிங்கன்னு அர்த்தம் எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி அஜித்தோட அறிக்கைக்கு ஒரு மிகப்பெரிய விமர்சனத்தை வந்து பொதுவான ரசிகர்கள் வந்து தொடர்ந்து கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி அஜித்தின் அந்த அறிக்கையில் தனக்கு தெலுங்கில் முதல் பட வாய்ப்பு வாங்கி கொடுத்த எஸ்பிபி பற்றியோ இல்லை அதே தமிழில் முதல் வாய்ப்பு வாங்கி கொடுத்த எஸ்பிபி பற்றியோ ஒரு வார்த்தை சொல்லவில்லை. தமிழில் அவர் படத்தை, அதாவது அமராவதி படத்தை தயாரித்த சோலா பொன்னுசாமியை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லலை. சோலா கிரியேஷன்ஸ் பொன்னுசாமி அவரை பற்றி ஒரு வார்த்தை கூட நன்றி சொல்லலை. நன்றி சொல்ல யாருக்கு அப்படின்னா என் மனைவி ஷாலினிக்கு, அனோஸ்காவுக்கு, அப்புறம் என் மகன் ரித்விக்கு அப்படின்னு அவர் பாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அறிக்கையில் சொல்லிகிட்டு இருக்காரு. அதாவது அவருடைய மகன் aadhick, ரித்விக்குன்னு சொல்லிட்டோம், தன்னுடைய மகன் aadhick அப்படின்னு தன் குடும்ப உறுப்பினர்களை சொல்கிறதுக்கு பதிலாக தனக்கு வாழ்க்கை கொடுத்த சோலா பொன்னுகத்தை சொல்லிக்கலாம். தனக்கு ஒரு மிகப்பெரிய அடித்தளம் போட்ட எஸ் எஸ் சக்கரவர்த்தி அவர்கள் மறைந்துட்டார், அவரை பற்றி ஒரு வார்த்தை சொல்லிக்கலாம், அவர் குடும்பங்கள் வந்து சந்தோஷப்பட்டிருக்கும். ஆனால் அதெல்லாம் எதுவுமே சொல்லாமல் தன் குடும்பத்தை பற்றி தன்னை பற்றி மட்டுமே சிந்திச்சுக்கிட்டு தன் ரசிகர்களை அதற்கு பயன்படுத்திக்கிட்டு என் ரசிகர்களை நான் சுயலாபத்துக்காக பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு ajith சொல்கிறது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை அப்படின்னு மறுபடியும் அஜித்தை வந்து நிறைய பேர் வந்து குற்றம் சொல்கிறாங்க. இதில் உங்களுக்கு உடன்பாடான கருத்து இருக்கிறதா இல்லை முரண்பாடு இருக்கிறதா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.